Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது ரெண்டு டிசைன் பேக்ஸுமே ஒரு ஆர்டருக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து லெட்டு ரெட்டை கைப்பிடி போட்ட லஞ்ச் பேக்கு. பாருங்கள், லெட்டெல்லாம் வச்சுருக்கேன். லெட் வச்சு இந்த மாதிரி மூடி போட்டு நீட்டாக ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன். நீட்டாக ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு 3 கலரில் சிவன்கண் கூட இன்ஸ்டாகிராமில் இருந்துட்டு இந்த கூடையை எனக்கு சென்ட் பண்ணாங்க அந்த சிஸ்டர். நான் வந்துட்டு இது மாதிரி போட்டு கொடுங்க நாங்கள், அதனால் நான் இது மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்துட்டு எனக்கு கரெக்டாக 7.25 அடியில் 24 ஒயர் வெட்டியிருக்கேன். 24 ஒயர் வெட்டி பேஸிலிருந்து சிவன்கண் நாட்டு தான் போட்டிருக்கேன். பேஸ் வந்து 11 போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 24 ஒயரு கட்டு ஒயர் 24, பேஸ் வந்து 11 போட்டுட்டு 4 கலர் வந்து 4 லைன் வந்து சில்வரில் போட்டிருக்கேன். 4 லைன் வந்து கோல்டில் போட்டிருக்கேன். 4 லைன் பிளாக்கில் போட்டிருக்கேன். 4 லைன் கோல்டில், 4 லைன் வந்து சில்வரில் போட்டு ஒன்று வந்து இன்சர்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்துட்டு இந்த ஃப்ளவர் வந்து 7 ஃபீட் எடுத்து இந்த ஃப்ளவர் பண்ணியிருக்கேன். இது வந்து 2 ஃபீட் எடுத்து இந்த லெட் பண்ணியிருக்கேன். ஹேண்டிலுக்கு வந்துட்டு 7 சென்டிமீட்டர் 7 சென்டிமீட்டரு 6 ஒயர் எடுத்து 2 கைப்பிடி போட்டிருக்கேன். ஒவ்வொன்றும் மும்மூணு மும்மூணு ஒயரில் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நீட்டாக இந்த மாதிரி கட்டு பிடிச்சிருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்கள், 1 2 3 நாட்டில் வந்துட்டு இதை நான் செட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நீட்டாக வந்துச்சு எனக்கு. அதே மாதிரி இதில் வந்து 2 இடத்துல பிடிச்சு போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி 2 இடத்துல பிடிச்சு போட்டிருக்கேன். ரெட்டை கைப்பிடி கேட்டாங்க அந்த சிஸ்டர். இதே மாதிரி நான் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். இது ஒரு டிசைன் கூட தான். இது வந்துட்டு ஹேண்டில் வேண்டாம் சிஸ்டர், நாங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம் நாங்கள். அதனால் ஹேண்டில் வந்துட்டு நான் வைக்கல, சும்மா கூட மட்டுமே போட்டிருக்கேன். இதுக்கு வந்துட்டு எனக்கு எவ்வளோ 9 ஃபீட்டு, 9.25 ஃபீட் எடுத்தேன். 9.25 ஃபீட்டில் 24 ஒயர்ஸ் எடுத்து 12 பேஸ் போட்டிருக்கேன். 4 4ஆக பிரித்து விட்டு ஃபுல்லாக கீழேருந்து சிவன்கண் நாட்டு போட்டு வரணும். ஃபுல்லாக சிவன்கண் நாட்டு போட்டு வரும்போது பாருங்கள், இந்த மாதிரி குமிழ் குமிழாக குமிழ் குமிழாக வந்திருக்குது. நீட்டாக குமிழ் வந்துட்டு இந்த மாதிரி டிசைனுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி டிசைன் வச்சு இதுலேயே ஃப்ளவர் வச்சியும் போடலாம். நம்ம பார்க்குறேன், நான் ஃப்ளவர் வச்சு டெக்கரேஷன் பண்ணி போட்டுக்கலாம் தேவைன்னா. இந்த சிஸ்டர் வந்து வெறும் கூடை மட்டுமே கேட்டாங்க. கூடை பாருங்கள், இது வந்துட்டு சொஸ்திக்கன் பிராண்டில் கேட்டு போட்டிருக்கேன். அவங்க வந்துட்டு இதில் தான் கேட்டாங்க, கிளாஸ் ஒயரில். இந்த கலரில் கிளாஸ் ஒயரு கிடைக்கல.
அதனால் நான் வந்துட்டு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இது சொஸ்திகன் பிராண்ட்லேயே கூட நீட்டாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு கிளாஸில் கேட்டாங்க, கிளாஸ் ஒயரில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இதுவும் நீட்டாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒயர் கூட தேவைப்பட்டால் நீலவேணி மாணிக்கம் handcraft, எடப்பாடி, சேலம் மாவட்டம் காண்டாக்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you very much friends. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you very much for all viewers.